இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா ப்ரொக்கோலி பொரியல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் பச்சை மிளகா கொஞ்சம், இல்லாட்டினா வரமிளகா இருந்துச்சுன்னா வரமிளகா போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா ப்ரொக்கோலியை குட்டி குட்டியாக நறுக்கி அதுக்கப்புறம் அலாசிட்டு அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொரியல் வேணுமோ அந்த அளவுக்கு முட்டை எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். அது கூட ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. புரதச்சத்துக்கள் நிறைந்த கால்சியம் சத்து நிறையவே இருக்குது ப்ரொக்கோலியில். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நன்றி.